நம்மட புள்ள தங்கம். 15 பிள்ளையில ஒரு புள்ள காதலிக்கிறவளா இருந்தால் அவள் காதலை பற்றி அங்க கதை சொல்வாள். அவ்வளவு அழகானதாடி என்று இவள் ஆசைப்படுவாள். அவளே சொல்வாள், வேணுமெண்டா என்ற லவ்வரை கூட்டாளியை செட் பண்ணி தரட்டுமா? இப்படித்தான் காதல் நடக்கிற. அவளை லவ்வரை கூட்டாளியை அந்த அவள் மூலமாக மச்சான் உண்ட ஆளுக்கிட்ட சொல்லி இதை கொஞ்சம் பிக்கப் பண்ணி தாடாம்பா அவன். இப்படித்தான் அந்த லவ் ஸ்டார்ட். எல்லாருக்குமே இப்ப காதல், பாய் ஃப்ரெண்டு எல்லாருக்கிட்டையுமே ஜூம் கிளாஸ் வந்தாச்சு. இந்த ஜூம் கிளாஸ் போல சனியம் வேற எதுவுமே கிடையாது. ஆசிரியர்கள்லாம் தலையில் அடிக்கிறாங்க. இந்த ஜூம் கிளாஸ் கொரோனா தொட்டிட்டு மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஜூம் கிளாஸ் நடத்தாம கொரோனாவே தொட்ட விட்டு இருந்தாலும் ஒரு 10-15 பிள்ளைகள் தான் செத்திருக்கும் இலங்கையில். இப்ப 10-15,000 பிள்ளைகள் கற்ப இழந்து போட்டு நிக்குது. அவ்வளவுதான் இந்த ஜூம் கிளாஸ் நடத்துனது. ஆசிரியர்கள் இருந்தா சொல்லுங்க பார்ப்போம். எங்க ஊர்ல ஜட்டி ஆபீஸாலே அறிவிச்சிட்டாங்க, கல்வி நடவடிக்கைகள் எதுவும் போன் மூலம் நடக்காதுன்னு. ஏன்னா அவ்வளவு விபத்தை கண்டுட்டாங்க, அவ்வளவு விபரீதத்தை கண்டுட்டாங்க. அப்ப இந்த போன் பிள்ளைகளை கையில போச்சு, நம்ம பிள்ளைகளை நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியாது. நம்ம வீட்டுக்கு கேட்டு போட்டு பூட்டு போடலாம், கவரச்சிக்கு உங்களால கேட்டு போட முடியாது. உங்க வீட்டு பொம்பளை பிள்ளைய வெளியே போகாம பொத்தி பொத்தி வளர்த்திருக்கலாம். போனை கையில கொடுத்தா மடியில 30 ஆம்பளை புள்ள படுக்கான்னு நினைச்சுக்கோங்க, மடியில படுக்கான். நீங்கெல்லாம் நினைச்சிட்டீங்க புள்ள மாஷா அல்லாஹ் வெளியில போகல, தலை திறக்கல, முகம் தெரியலன்ட்டு. எல்லாம் போன்ல திறந்து விட்டுட்டு ஒன்று முடிய ஒன்று மாத்திக்கிட்டு இருக்குதுகள். எல்லாரும் போன்ல வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உடலால் மட்டுமல்ல குரலாலும் தனித்திருக்காத என்று அழகாக திருக்குர்ஆன் 33வது அத்தியாயத்தின் 32வது வசனம் சொல்லி காட்டுது. வலா தஹ்பஅன பில் கவுல், குரலில் கூட நீ குலைந்து குலைந்து பேச வேண்டாம் பெண்ணே என்று அல்லாஹ்வுடைய திருமறை அழகாக அடித்து சொல்கிறார். அப்ப உடலால் மட்டுமல்ல குரலாலும் தனித்திருக்க கூடாது. ஃபயத்மா அல்லதி ஃபீ கல்பிஹி மரத், எவன் உள்ளத்துல காமம் எனும் நோய் இருக்கிறதோ அவன் உன்னை ருசிக்க தொடங்குவான். வகுல்ன கவுல மஅரூஃபா, நிர்கதியான ஒரு நிலை பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்துவிட்டால் தெளிவாக பேசி முடித்து விடு. வாப்பா இருக்காரா இல்ல, அவ்வளவுதான். நீங்க யாரு, உனக்கு எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போற? அவார்டு கொடுக்க போறியா? எவனா இருந்தா உனக்கு என்ன? வாப்பா இருக்காரா இல்ல வை, அவர் இருக்காரா இல்ல வை, நீங்க யாரு, உனக்கு தேவையா இது? இவ அவனுக்கிட்ட சொல்ற, ஹலோ போனை கட் பண்ணுங்கிற. அப்படி சொன்னாலே அவனுக்கு தெரியும், ஆஹா இவக்கு வைக்க விருப்பம் இல்லைன்னு. ஏன் அவனுக்கிட்ட சொல்ல, நீ ஏன் வைக்கலாமே போனை? இவன் அங்க கெஞ்சுற, ஹலோ போனை கட் பண்ணுங்க, போனை வைங்க, ஹலோ போனை வைங்க. அவரு மேடம் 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 கொஞ்சம் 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 கொஞ்சம், என்ன கொஞ்சம், என்ன அவன் வைக்கிறது, நீ ஏன் கட் பண்ணலாமே, எதுக்கு அவன்கிட்ட கெஞ்சுறன்னா உனக்கு வைக்க விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். இப்படித்தான் தொடங்குறது. ஒரு மிஸ் காலு, ஒரு தவறான ஒரு மெசேஜ், ஒரு ஹாய், ஒரு ஹலோ, ஒரு ஹவாயு, இதுதான் என்ன செய்யுது இன்னைக்கு பிள்ளைகளை போட்டு நாசமாக்குது. அப்ப இந்த போனால சீரழியுது இந்த சமுதாயம்.